புள்ள வம்பு பண்ணுலந்தாரு, பாட்டு வைப்பு தந்தாரு, என்ன எண்ணி நொந்தாரு.
ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது RB SARAN YT நாங்கள் தான். சரி, இன்றைக்கி நம்ம என்னதான் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டர்னிப்பில் உள்ள லேக் எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறதுதான். அது ஒரு சிம்பிள் ட்ரிக் தான். உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள், இது தெரியலன்னா பாருங்கள், தெரிஞ்சால் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த டர்னிப்பில் வந்து என்னென்னா, நம்ம ப்ரொஃபைலை தொட்டுக்கோங்க, சரிங்களா? ப்ரொஃபைலை தொட்டோடனே நம்மளோட ரூம் பேசினது எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையும் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். அது எதையாச்சும் லைவுன்னு இருக்கான்னு பாருங்கள். லைவுன்னு இருந்துச்சுன்னா அதை தொட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் இருங்க. மறுபடியும் நான் ரூம் க்ரியேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கேமிங் டுகெதர் ரூம் க்ரியேட் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரொஃபைல்குள்ளார போயிருங்க. இங்கே ரூம் க்ரியேட் ஆக முடியுது. ஆ, க்ரியேட் ஆச்சு. ப்ரொஃபைல்குள்ளே வந்துட்டிங்களா? வந்துட்டு அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு உங்கள் ப்ரொஃபைலை தொடுங்களேன். உங்கள் ப்ரொஃபைலை தொட்டால் இந்த இடத்துல லைவுன்னு காட்டும். எங்கடா காட்ட முடியுது? இருங்க, ஒரே நிமிஷம் காட்டும். ஆ, இந்தா காட்டுதுங்களா? இதை வந்து லா மறுபடியும் உள்ளே தொட்டு அது வந்து இது க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். அதே மாதிரி தான். ஏன்னா இது நிறையா ரூம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணாமே வச்சுருப்போம். அதனால் ஏகப்பட்ட லேக்ஸ் வருது. இந்த இந்த ட்ரிக்கே எனக்கு நேற்று தான் தெரிஞ்சுது. நான் ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறேன். ஏன்டா லேக் அடிக்கு லேக் அடிக்குன்னு பார்த்தா இந்த பிரச்சனை. பாருங்கள், நேற்றெல்லாம் தான் போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பதினேழு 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 பதினேழு. நேற்று இல்லை, முந்தா நேற்று. இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ எப்போவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே போயிருங்க. பாய்.